வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் கூட்டணி தர்மத்தை இதுவரை மீறவில்லை என்று பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களின் புகாருக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பதில் அளித்துள்ளார். புதுச்சேரியில் ஊழல் இல்லாத ஒரு அரசு துறையை காட்டினால் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க தயார் என்று சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. புதுச்சேரியில் பி ஆர்க் படிப்பிற்கான வரைவு தரைவரிசை பட்டியல் சென்டாக் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. வில்லியனூர் காவல் நிலையத்துக்குட்பட்ட பகுதிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்ட எஸ் பி வம்சதரெட்டி அவர்கள் குற்ற பின்னணி கொண்டவர்களின் வீடுகளுக்கு சென்று எச்சரிக்கை விடுத்தார். தேசிய அளவிலான தரவரிசை பட்டியலில் புதுவை மத்திய பல்கலைக்கழகம் எட்டாவது இடத்தை பிடித்துள்ளது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் கூட்டணி தர்மத்தை இதுவரை மீறவில்லை என்று பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களின் புகாருக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பதில் அளித்துள்ளார். முதலமைச்சர் ரங்கசாமி தன்னிச்சையாக செயல்படுவதாக கூறி டெல்லியில் உள்ள பாஜக தலைவர்களை புதுச்சேரி பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் சிலரும் பாஜக ஆதரவு சுயேட்சைகள் சிலரும் புகார் அளித்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக ஜே பி நட்டாவை சந்தித்த அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் அவரிடம் புகார் கடிதத்தை கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் இது தொடர்பாக செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள், பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் கட்சி தலைமையை சந்திப்பது அவர்களது விருப்பம் என்றார். அவர்களுக்கு தேவையானதை கேட்கிறார்கள் என்றார். தொடர்ந்து கூட்டணி தர்மத்தை முதலமைச்சர் மீறிவிட்டதாக பாஜகவினர் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள் என்ற கேள்விக்கு இதுவரைக்கும் அது மாதிரி தெரியவில்லை என்றும் பதிலளித்தார். மேலும் எதிர்க்கட்சிகளுக்கு நெருக்கமாக முதலமைச்சர் செயல்படுவதாக பாஜக கூறியுள்ள குற்றச்சாட்டு குறித்து கேட்டதற்கு மக்களுக்கான மாநில வளர்ச்சிக்கான திட்டங்களை அரசு செயல்படுத்தும், புதுச்சேரியை சிறந்த மாநிலமாக கொண்டுவர எல்லா திட்டங்களையும் அரசு செயல்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரியில் ஊழல் இல்லாத ஒரு அரசு துறையை காட்டினால் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க தயார் என்று சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. புதுச்சேரி பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனை விமர்சித்து திராவிடர் விடுதலை கழகத்தினர் நகரப்பகுதி முழுவதும் போஸ்டர் ஒட்டியது தொடர்பாக அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனை கண்டித்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர் துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து துணை மாவட்ட ஆட்சியர் அர்ஜுனன் ராமகிருஷ்ணன் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.
இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள், பொதுப்பணித்துறையில் ஊழல் நடைபெறுவதாக போஸ்டர் ஒட்டியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளது கண்டிக்கத்தக்கது என்றும், ஊழல் அதிகாரிகளை பற்றி லஞ்ச ஒழிப்பு துறையில் புகார் அளித்தால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுவது வெட்கக்கேடானது என்றார். முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் முறைகேடுகளில் ஈடுபடுவதாக தெரிவித்த சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மற்றும் முதல்வரை விமர்சிக்கும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கேள்வி எழுப்பிய நேரு அவர்கள், அரசு துறைகளில் ஊழல் இல்லாத ஒரு துறையை காட்டினால் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க தயார் என்றும் சவால் விடுத்தார். புதுச்சேரியில் பி ஆர்க் படிப்பிற்கான வரைவு தரைவரிசை பட்டியல் சென்டாக் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. பி ஆர்க் எனப்படும் இளைநிலை கட்டடவியல் பொறியியல் படிப்பில் சேர சென்டாக்கில் கடந்த மாதம் விண்ணப்பம் பெறப்பட்டது. தற்போது அனைத்து விண்ணப்ப பரிசீலனை முடிந்து பி ஆர்க் படிப்பில் சேருவதற்கான வரைவு தரவரிசை பட்டியல் சென்டாக் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தேசிய கட்டிடவியல் திறனறிவு தேர்வு அல்லது ஜேஇஇ ஸ்கோர் மற்றும் பிளஸ் டூ மதிப்பெண்ணிற்கு ஐம்பதுக்கு ஐம்பது விகிதத்தில் முக்கியத்துவம் கொடுத்து இந்த மெரிட் லிஸ்ட் வெளியிடப்பட்டுள்ளது. மாணவர்கள் தங்களுடைய லாகின் மூலமாக விண்ணப்பத்தின் நிலையை தெரிந்து கொள்ளலாம். எஸ்எம்எஸ், இமெயில் வாயிலாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரைவு தரவரிசை பட்டியல் ஆட்சேபனைகள் இருந்தால் சென்டாக் இணையதளத்தில் நாளை, அதாவது ஆறாம் தேதி தெரிவிக்கலாம். பழைய குடியிருப்பு குடியுரிமை சிறப்பு இடஒதுக்கீடு சான்றிதழ்களை சமர்ப்பித்துள்ள மாணவர்கள் நாளை ஐந்தாம் தேதிக்குள் புதுப்பிக்கப்பட்ட சான்றிதழ்களை சமர்ப்பிக்கலாம் என்று சென்டாக் அறிவித்திருக்கிறது. வில்லியனூர் காவல் நிலையத்துக்குட்பட்ட பகுதிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்ட எஸ் பி வம்சதரெட்டி அவர்கள் குற்ற பின்னணி கொண்டவர்களின் வீடுகளுக்கு சென்று எச்சரிக்கை விடுத்தார். புதுச்சேரி வில்லியனூர் காவல் நிலையத்துக்குட்பட்ட பகுதிகளான கணுவாப்பேட்டை, சாமியார்தோப்பு ஆகிய பகுதிகளில் காவல் கண்காணிப்பாளர் வம்சதரெட்டி தலைமையிலான போலீசார் திடீர் சோதனை மேற்கொண்டனர். அப்போது பழைய ரவுடி வீடுகள் மற்றும் குற்ற பின்னணி உள்ளவர்களின் வீடுகளுக்கு நேரில் சென்று ஆய்வு செய்து எச்சரிக்கை விடுத்தனர். மேலும் பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய மூன்று நபர்களை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை செய்து எச்சரித்து அனுப்பினர். தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் சுற்றித் திரிந்த இளைஞர்களிடம் தீய பழக்கங்களில் ஈடுபட வேண்டாம் என்றும், குற்ற பின்னணி உள்ளவர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ளாமல் நல்வழியில் செயல்பட வேண்டும் என்றும் எஸ் பி வம்சதிரெட்டி அவர்கள் அறிவுரை வழங்கினார்.
தேசிய அளவிலான தரவரிசை பட்டியலில் புதுவை மத்திய பல்கலைக்கழகம் எட்டாவது இடத்தை பிடித்துள்ளது. புதுவை மத்திய பல்கலைக்கழகம் சார்பில் வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில், இந்திய நிறுவன தரவரிசை கட்டமைப்பு ஐஐஆர்எஃப் அமைப்பானது நாடு முழுவதும் உள்ள பல்கலைக்கழகங்கள், சிறப்பு கல்லூரிகள் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நிறுவனங்களை வரிசைப்படுத்துகிறது. அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தரவரிசையில் ஏழு கருத்துக்கள் அடிப்படையில் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி புதுவை பல்கலைக்கழகம் தரவரிசையில் பல்கலைக்கழகம் ஆயிரத்திற்கு தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்று புள்ளி இருபத்தி எட்டு மதிப்பெண்களுடன் நாட்டின் சிறந்த மத்திய பல்கலைக்கழகங்களில் எட்டாவது இடத்தை பெற்றது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் புதுவை பல்கலைக்கழகமானது தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது புள்ளி முப்பத்தி நான்கு மதிப்பெண்களுடன் பதினேழாவது இடத்திலிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி சுகாதாரத்துறையின் கீழ் பணிபுரியும் என் எச் எம் ஊழியர்கள் சட்டமன்றம் அருகே கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசு நலவழித்துறையின் கீழ் இயங்கும் புதுச்சேரி மாநில சுகாதார சங்கத்தில் தேசிய சுகாதார இயக்க திட்டத்தின் கீழ் மருத்துவர் முதல் கடைநிலை ஊழியர்கள் வரை சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் தொகுப்பூதிய அடிப்படையில் நோயாளி கவனிப்புப்படி, சீருடைப்படி போன்ற எந்தவித சலுகைகளுமின்றி கடந்த பதினெட்டு ஆண்டு காலமாக சொற்ப ஊதியத்தில் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் முதல்வர் ரங்கசாமி அவர்கள் பத்தாண்டு பணி முடித்த தேசிய சுகாதார இயக்க ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவர் என்னும் அறிவிப்பை சட்டசபையில் அறிவித்தார். ஆனால் இன்று வரை செயல்பாட்டிற்கு அது வரவில்லை. இதனையடுத்து சுகாதாரத்துறை ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டி சட்டப்பேரவை அருகே கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தேசிய சுகாதார இயக்க ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி துணை இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு புதுச்சேரி சுகாதார இயக்க ஊழியர் சங்கம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேசிய சுகாதார இயக்க ஊழியர்களாக காரைக்கால் மாவட்டத்தில் நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்டோர் சுகாதாரத்துறையில் பல்வேறு பிரிவுகளில் பணியாற்றி வருகின்றனர். இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் இவ்வூழியர்களை பணி நிரந்தரம் செய்வதாக முதலமைச்சர் கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அறிவித்தார். ஆனால் இதுவரை தேசிய சுகாதார இயக்க ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்யவில்லை. முதலமைச்சர் சட்டசபையில் அறிவித்தது போல தேசிய சுகாதார இயக்க ஊழியர்களை உடனடியாக பணியில் இருந்தாலும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி காரைக்கால் சுகாதார துணை இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட தேசிய சுகாதார இயக்க ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அவர்கள் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
காரைக்காலில் மக்களை தேடி மாவட்ட ஆட்சியர் திட்டத்தின் கீழ் கிராமப்புற பகுதிகளுக்கு நேரில் சென்ற மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மக்களின் குறைகளை கேட்டறிந்தார். காரைக்கால் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் அவர்களின் முயற்சியால் மக்களை தேடி மாவட்ட ஆட்சியர் என்கின்ற திட்டத்தின் மூலமாக கிராமப்புற பகுதிகளுக்கு நேரடியாக சென்று பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளின் குறைகளை கேட்டறிந்து நடவடிக்கை எடுத்து வருகிறார். இந்த நிலையில் இதனொரு பகுதியாக இன்று காரைக்கால் அடுத்த நெடுங்காடு கிராமத்தில் உள்ள கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் மக்களை தேடி மாவட்ட ஆட்சியர் திட்ட நிகழ்வு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் அவர்களின் வருகை தந்திருந்த பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளின் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். இதற்கு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்தார். மேலும் இந்நிகழ்வில் பல்வேறு துறை அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர். முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட காட்டாமணிக்குப்பம் பகுதியில் உப்பு தன்மையற்ற குடிநீர் விநியோகத்தை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட காட்டாமணிக்குப்பம் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் இருந்து விநியோகம் ஆகும் குடிநீர் அதிக உப்புத்தன்மை கொண்டதாக இருப்பதாக அப்பகுதி மக்கள் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமாரை நேரில் சந்தித்து முறையிட்டனர். இது தொடர்பாக பொதுப்பணித்துறை அதிகாரிகளை அழைத்து உப்பு தன்மையற்ற குடிநீர் விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு பிரகாஷ்குமார் சட்டமன்ற உறுப்பினர் உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து புதியதாக ஆழ்துளை போர்வெல் அமைத்து புதிய உப்பு தன்மையற்ற சுகாதாரமான குடிநீர் இன்று முதல் விநியோகம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு புதிய குடிநீர் இணைப்பை இயக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை இளைநிலை பொறியாளர் சங்கர், ஞானவேல் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். ஏனாமில் பல கோடி மதிப்புள்ள அரசு இடத்தை ஆக்கிரமிக்க அரசியல் புள்ளியின் ஆதரவாளர் ஆக்கிரமிப்பு செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியின் பிராந்தியமான ஏனாம் கனல்கள் பீட்டா பகுதியில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள அரசு இடம் உள்ளது. இந்த இடத்தில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு ஒரு தொழிற்சாலை அமைக்கப்பட்டு செயல்பட்டு வந்தது. புதுச்சேரி அரசு பிப்டிக் மூலமாக நிதி உதவி பெற்று செயல்பட்டு வந்த தொழிற்சாலை போதிய வருமானம் இல்லாததால் மூடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தர வேண்டிய பணத்திற்காக அந்த இடத்தை பிப்டிக் நிர்வாகம் கைப்பற்றியது. இதற்கு அப்போது அமைச்சராக இருந்த மல்லாடி கிருஷ்ணராவ் எதிர்ப்பு தெரிவித்ததுடன் ஏனாமில் வீடு இல்லாதவர்களுக்கு அப்பகுதியில் பட்டா வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியதைத் தொடர்ந்து அந்த இடத்தை பிப்டிக் நிறுவனம் அரசிடமே ஒப்படைத்தது. ஆட்சி மாற்றம் மற்றும் பல்வேறு காரணமாக அந்த இடம் இன்னும் வீடு இல்லாதவர்களுக்கு ஒதுக்கப்படாத நிலையில் ஏனாமில் அதிகாரமிக்க அரசியல் புள்ளியின் ஆதரவாளர் சதனலா ரமேஷ் என்பவர் சட்டவிரோதமாக ஜேசிபி மூலமாக அந்த இடத்தை இன்று சுத்தம் செய்ததுடன் அந்த நிலத்தை விற்கும் முயற்சியில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததை தொடர்ந்து பணிகளை பாதியிலேயே நிறுத்திவிட்டு ஊழியர்கள் சென்றனர். இதனையடுத்து அப்பகுதி மக்கள் புதுச்சேரி அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவை நேரில் சந்தித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். இதன் அடிப்படையில் துணை ஆட்சியர் மற்றும் தாசில்தாரை நேரில் சந்தித்து மல்லாடி கிருஷ்ணராவ் தலைமையில் அப்பகுதி மக்கள் புகார் அளித்ததுடன் அந்த நபரை கைது செய்ய வேண்டும் என்றும் இதற்கு பின்னணியில் உள்ளவர்களையும் கைது செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் அமைந்துள்ள லலிதாம்பிகை வராகியம்மன் ஆலயத்தில் ஆனி மாத அமாவாசையை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ லலிதாம்பிகை வராகி அம்மன் ஆலயத்தில் ஆனி மாதம் அமாவாசை திதியை முன்னிட்டு சிறப்பு யாக பூஜை நடைபெற்றது. இதில் உற்சவருக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் தீச்சட்டி ஏந்தி அம்மனை வழிபட்டனர். இதில் சுற்று வட்டாரங்களை சார்ந்த பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி அடுத்த மொரட்டாண்டி பகுதியில் அமைந்துள்ள உலகிலேயே மிக உயரமான மகா பிரத்யங்கரா காளி கோவிலில் அமாவாசை சிறப்பு யாகம் மற்றும் அபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். புதுச்சேரி அடுத்த மொரட்டாண்டி பகுதியில் அமைந்துள்ளது உலகிலேயே மிக உயரமான எழுபத்தி இரண்டு அடி உயரம் கொண்ட மகா பிரத்யங்கரா காளி கோவில். இந்த கோவிலில் மாதந்தோறும் அமாவாசை மற்றும் தேய்பிறை அஷ்டமி தினங்களில் சிறப்பு யாக பூஜை மற்றும் கலசி நீர் அபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி அமாவாசையான இன்று காலை பிரத்யங்கரா காளிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆலய பீடாதிபதி நடாத்தூர் ஜனார்த்தன சுவாமிகள் தலைமையில் அமாவாசை யாகம் நடைபெற்று பூர்ணாஹீதி நிறைவடைந்தது. கலசி நீர் ஆலயத்தை சுற்றி வந்த நிறைவாக அம்மனுக்கு கலசி நீரால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பிரத்யங்கரா தேவியை வழிபட்டு சென்றனர். தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. புதுச்சேரி அடுத்த கொண்டாலம்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள கொங்கணேஸ்வரர் ஆலயத்தில் அமாவாசை திதியை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு யாக பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி காட்டிரிக்குப்பம் அடுத்த தமிழக பகுதியான கொண்டாலம்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள கொங்கணேஸ்வரர் ஆலயத்தில் அமாவாசை திதியை முன்னிட்டு விபூதி சித்தர் தலைமையில் உலக அமைதி மற்றும் மக்கள் நன்மை வேண்டி மகா யாக வேள்வி நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பல்வேறு திரவியங்களால் ஆன சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது வேண்டுதலை முன்வைத்து பிரார்த்தனை செய்து வழிபட்டனர்.
ஆத்ம ஞான ஆலயம் சார்பில் சாலையோரங்களில் வசிக்கும் மக்கள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான பூத்துறையில் உள்ள ஆத்ம ஞான ஆலயத்தின் போதகர் ராமராஜா அறிவுறுத்தலின் பேரில் ஆலய நிர்வாகிகள் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரி நகர் பகுதியில் சாலையோரம் வசிக்கும் மக்கள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் மற்றும் புத்தாடைகளை ஆலய நிர்வாகிகள் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆத்ம ஞான ஆலய நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் வீரசைவ சிவஞானர் திருக்கூட்டம் ஞானாம்பிகை அருள்நெறி மன்றம் சார்பாக கூனிமுடுக்கு அருள்மிகு ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் மாத சிவராத்திரி பூஜையை முன்னிட்டு ஆத்மலிங்க இஷ்டலிங்க வழிபாடு நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வீரசைவ சிவஞானிகர் திருக்கூட்டம் ஞானாம்பிகை அருள்நெறி மன்றம் சார்பாக கூனிமுடுக்கு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் மாத சிவராத்திரி பூஜை நடைபெற்றது. இதில் ஒவ்வொரு மாதமும் தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் உள்ள சிவன் ஆலயத்திலும் மாத சிவராத்திரி பூஜை சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நானூற்று ஐம்பத்தி ஒன்பதாவது மாதமாக கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் சிவ ஆடிய பாதம் தலைமையில் உலக நன்மை வேண்டி ஆத்மலிங்கம் இஷ்டலிங்க வழிபாடாகவும் ஒவ்வொரு மாதமும் ஒரு அடியாருடைய வாழ்க்கைக்கு நிதியம் தருகின்ற ஒரு நிகழ்வாகவும் இந்த விழாவானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. உலக நன்மையை முன்னிட்டு மாத சிவராத்திரியில் இவ்வழிபாடு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், மஞ்சள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள், விபூதி, அரிசி மாவு, பன்னீர், பழச்சாறு உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் புதுச்சேரி, திண்டிவனம், பண்ருட்டி, விழுப்புரம், கல்யாண்பூண்டி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டத்தை சார்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டு மாத சிவராத்திரி பூஜையில் ஈடுபட்டனர். இதில் ஜெய்சங்கர் ஐயா தேவாரம் பாடல் பாடினார். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி சிவத்திரு சிவனடியார் கலியுக பெருமாள் மற்றும் ஆலயக்குழு தலைவர் உட்பட ஆலயக்குழு நிர்வாகிகள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.